ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம்.
முந்திரி லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா அதே அளவுக்கு பாதாமையும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம நட்ஸ்லாம் நம்மளுடைய தேவைக்கேற்ப வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஸ்மெல்லு வர வரைக்கும் நல்லா இதை வறுத்து விட்டுறலாம். இப்போ பாதாமும் முந்திரியும் நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யிலேயே அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்தது தான். லைட்டாக நெய்யில் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டும் பண்ணிக்கலாம். அது சூடு ஏறுற வரைக்கும் அதை நம்ம வந்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யிலேயே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு வந்து நல்லா ஸ்மெல்லு வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கலாம்.
அடுப்பை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இதை நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இந்த சூட்டோடையே சேர்க்கும்போது நமக்கு நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ ஃபஸ்ட்டு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இனிப்பு காணலைன்னா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே இந்த வெல்லத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுப்பு வந்து ஆனில் தான் வச்சுருக்கேன், லோ ஃப்ளேமில். இல்லைன்னா நல்லா வெல்லத்தை வந்து நைஸாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா மண் இல்லாத வெல்லமாக பார்த்து வாங்கிக்கணும். இனிப்பு ஃபஸ்ட்டு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காணலைன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும்போது நல்லா எல்லாம் பொடியாயிரும். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சதையெல்லாம் ஆறிடுச்சு. இதை ம மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட அந்த மாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டியாக இருக்கிறதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இந்த மிக்சியில் வந்து அடிச்சிட்டேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இப்போ மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிறதையும் வந்து அடித்தாச்சு.
இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கையால் வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்படி கையால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு உரல் இருக்கும், இடிக்கிற உரலை வச்சு நல்லா குத்தி விட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி உரல் இருக்கும் நம்ம வீட்டில் எல்லாத்துலேயும், அதை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இது பண்ணும்போது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ டேஸ்ட் பார்க்கும்போது இனிப்பு வந்து கம்மியாக இருக்குது. அதனால் எடுத்து வச்சுருந்த மீதி வெல்லத்தையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து தேவைப்படுது. இனிப்பு வந்து நம்மளுடைய தேவைக்கேற்ப கூட்டியோ குறைச்சோ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சூட்டோடு நம்ம வந்து கை வச்சிடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே இல்லைன்னா வெது வெதுப்பான பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியும் வந்து செஞ்சுக்கலாம். பால் சேர்த்து செய்யும்போது நம்ம உடனே வந்து காலி பண்ணிடணும். நெய் வச்சு நெய் வச்சு சேர்த்து செய்யும்போது ஒரு ஒரு பத்து நாளைக்கு கூட நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம ஆனால் பால் சேர்த்து செய்யும்போது நம்ம சீக்கிரமாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதனால் நெய் வேணுமா இல்லை பால் வேணுமான்னு நம்மளே தேவைக்கேற்ப மிக்ஸ் பண்ணி நம்ம லட்டு வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூடுக்கு வந்து வந்துச்சு. இப்போ நம்ம லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சே எந்த அளவு பெரிய சைஸு லட்டு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா அமுக்கி பிடிச்சி எடுத்தோம்னா உதிராமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ நமக்கு ஹெல்த்தியான லட்டு வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் கட்டாயம். இப்போ நமக்கு ஹெல்த்தியான நட்ஸ் போட்டு ராகி லட்டு வந்து தயாராகிடுச்சு.